இரண்டாயிரத்து பதினேழு இங்கே கூடியிருக்கும் மக்கள் கூட்டம் அனைவரின் கோரிக்கையும் ஒன்றுதான். அது சிட்லப்பாக்கம் ஏரியின் கரைகளில் மலைபோல் குவிந்திருக்கும் குப்பை கழிவுகளை அகற்றி ஏரியை மீட்டெடுக்க வேண்டும் என்பது. இரண்டாயிரத்து பதினைந்து சென்னையில் வரலாறு காணாத பெருவெள்ளம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறில் கடும் தண்ணீர் பற்றாக்குறையும் உருவானது. ஒரே ஆண்டுக்குள் இரண்டு விதமான பெரிய மாற்றங்களை சந்தித்த சிட்லப்பாக்கம் பகுதி மக்கள் இதற்கான தீர்வை தேடத் தொடங்கினர். அதன்படி சென்னையில் காணாமல் போன ஏரிகளை மீட்டெடுப்பதே அதற்கான வழி என களத்தில் இறங்கினர்.
இரண்டாயிரத்து பதினஞ்சு ஃப்ளட்டு சென்னையில் வந்தப்போ அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிட்லப்பாக்கமும் ஒரு பகுதி. ஸோ அப்படி இரண்டாயிரத்து பதினஞ்சில் பாதிக்கப்பட்ட சிட்லப்பாக்கம் இரண்டாயிரத்தி பதினாறில் வாட்டர் ஸ்கேர்சிட்டியாகவும் மாறிச்சு, எல்லாமே மாறிச்சு. அதில் இங்கே பாதிக்கப்பட்டது. இதில் ரொம்ப பெரிய பாதிப்பு என்னன்னு சொன்னால், நம்ம இந்த சிட்லப்பாக்கம் ஏரியை சுற்றி இருக்கிற ஒரு முந்நூறு மீட்டர் பகுதி சுற்றி இருக்கிற ஒரு வீடுகள் எல்லாமே இந்த சாக்கடை தண்ணியாக இருந்தனால, அப்போ லேக் வந்து சாக்கடை தண்ணியில் இருந்தது, அதனால் அவங்க வீட்டு கிணறுகள்லையும் சாக்கடை தண்ணி நிறைஞ்சிருந்தது ஒரு பக்கம். அது ஒரு பக்கம் ப்ராப்ளம். இன்னொரு பக்கம் வாட்டர் ஸ்கேர்சிட்டி ஆன பிறகு சுத்தமாக ட்ரையில் போச்சு, ஜீரோ வாட்டர் லெவலுக்கு போயிடுச்சு. அப்போது நம்மளோட டிபெண்டன்சி என்ன வந்ததுனாக்கா லாரி தண்ணியை டிபெண்ட் பண்ணி தான் இருந்தோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கவர்மெண்ட் தொடர்ந்து தாமதிச்சுட்டே இருந்தாங்க. ஏரி காக்கிறத வந்து அந்த ஏரி ரிவைவல் வந்து ஸ்லோ ஸ்லோ பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மக்கள் நாங்களே செய்திடுவோம் அப்படின்னு ஒரு மெகா கிளீனப் ஈவெண்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ணி இந்த இடத்துல எல்லாரையும் வர சொல்லியிருந்தோம். மக்களை உங்களால் முடிஞ்ச கடபாரை, மண்வெட்டி அதெல்லாம் கொண்டு வந்து நம்மளே நம்ம ஏரியை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட அந்த ஒரு நாள் வந்தாங்க. ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்தாங்க.
சிட்லப்பாக்கம் நகரில் இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பத்தாயிரத்து நூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில்தான் மக்கள் இந்த புறநகர் பகுதிக்கு குடிபெயர்ந்தனர். சிட்லப்பாக்கம் ஒரு முக்கியமான விவசாய பகுதியாக இருந்த காலத்தில் கிட்டத்தட்ட இருநூற்று பத்தொன்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட பாசனத்திற்கு இந்த ஏரியின் நீர் பயன்படுத்தப்பட்டது. ஏழு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மில்லியன் கன அடியாக இருந்த ஏரியின் கொள்ளளவு கடந்த சில வருடங்களாக வண்டல் மண் காரணமாக இருபத்தி நான்கு விழுக்காடு அளவு வரை குறைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளுக்கு பிறகு அப்போதைய நகர பஞ்சாயத்து வேறு பகுதியில் இருந்த குப்பை கொட்டும் இடத்தை ஏரிக்கரைக்கு மாற்றிய போது பிரச்சனை தொடங்கியது.
நாளடைவில் ஏரி இருப்பதே தெரியாத அளவிற்கு பல அடி உயரத்திற்கு குப்பை மேடுகள் உருவாகின.
இந்த ப்ராக்ரஸ் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துருக்கேன். ஃப்ரம் the state வேர் இந்த இடத்துல குப்பை இருந்தது. நான் இந்த இடத்துல நிறைய வாட்டி போவேன். இங்கே நிறைய காம்படிஷன்ஸ்க்கு இந்த பக்கம் போய்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம் போகும்போது I didn't know இங்கே ஒரு லேக் இருக்குது. So that was my first impression. இங்கே இங்கே லேக் இருக்குன்ட்டு எனக்கு தெரியாது, ஏன்னா அவ்வளோ ஸ்மெல் வந்தது. So from that time I've known this place. அதுக்கப்புறம் இந்த next time I came here, அந்த டூ தௌசண்ட் நைன்டீன் அந்த க்ளீன் அப், மாஸ் க்ளீன் அப், ஒரு ஃபுல் எம்டி லேண்டை பார்த்தேன்.
இது ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் என்ன பண்ணோம்னா, ஒரு முப்பது அடியில் வந்து இப்போ நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்துருப்பீங்க, அந்த மெயின் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் முப்பது அடியில் குப்பை வந்து நிறைஞ்சிருந்தது. அப்போ அந்த குப்பைகளை வந்து அப்புறப்படுத்துகிற ஒரு சின்ன வந்து ஒரு வேலையை தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த டீமில் டீமில் இருக்க அந்த இனிஷியல் மெம்பர்ஸ் அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணி பண்ணும்போது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெம்பர்ஸ் அதிகமாக அதிகமாக லேக்குள்ளே எங்கெல்லாம் காஞ்ச பகுதிகள்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம இதை பண்ணுறதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து நம்ம எதாவது கொஞ்சம் காசு போட்டு கொஞ்சம் வந்து பெரிய லெவலில் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட ஷேரிங்கை பண்ணாங்க.
மறுபக்கம் ஆக்கிரமிப்புகளாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் எண்பது ஏக்கராக இருந்த ஏரி இன்று நாற்பது ஏக்கராக சுருங்கிவிட்டது. இதன் பின்னரே இந்த ஏரியைச் சுற்றி உள்ள மக்கள் ஒன்றிணைந்து Chitlapakkam Rising என்ற தன்னார்வ தொண்டு அமைப்பை ஏற்படுத்தி ஏரியை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் Chitlapakkam Rising டீமில் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ அதுலேருந்து தொடர்ந்து வந்து பயணிச்சுட்டு வரேன். இதில் நிறைய இனிஷியேட்டிவ் இதில் வந்து எடுத்திருக்கோம். இப்போ குப்பை மேலாண்மைன்னு சொல்லிட்டு வீடு வீடாக டோர் டு டோர் போய் அவங்களுக்கு வந்து இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து சொல்கிறதா இருக்கட்டும், ஸ்கூல்ஸில் போய் கிட்ஸுக்கு அந்த எஜுகேஷனை கொடுத்தா, ஏன்னா அவங்க மூலியமாக தான் இனிஷியேட்டிவ் பண்ண முடியுது. அவங்க கிட்ட வந்து அந்த க்ரீன் பாக்ஸ் அண்ட் வந்து ரெட் பாக்ஸ் கொடுத்து இதில் இதுதான் போட சொல்லுவாங்க பேரண்ட்ஸ்ன்னு சொல்லி இனிஷியேட்டிவ் பண்ணோம். அதெல்லாம் நிறைய ரிசல்ட்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் குப்பையை ஒழிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு இனிஷியேட்டிவாக ஒரு கார்டன் குரூப் ஒன்று இங்கே கிரியேட் பண்ணோம். மாடி தோட்டத்தை என்கரேஜ் பண்ணோம்.
ஏரியை மீட்டெடுக்கும் மக்களின் முயற்சியை பார்த்த தமிழக அரசு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிட்லப்பாக்கம் ஏரியை சீரமைக்க நூற்று பத்து விதியின் கீழ் ரூபாய் இருபத்து ஐந்து கோடியை ஒதுக்கீடு செய்து உத்தரவு பிறப்பித்தது. அடுத்த சில வருடங்களிலேயே சிட்லப்பாக்கம் ஏரி தொண்ணூறு விழுக்காடு மீட்டெடுக்கப்பட்டது.
மக்களோட இந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறத பார்த்த உடனே அப்ப இருந்த அரசாங்கம் வந்து மக்கள் நீங்க பண்ண வேணாம், அரசாங்கம் நாங்களே வந்து பண்ணிடுவோம் அப்படின்னு இருபது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் Chitlapakkam லேக் ரீஜுவனேஷன் ப்ராஜெக்ட் அப்படின்னு வந்து இனிஷியேட் பண்ணாங்க. இனிஷியேட் பண்ணி வேலைகள் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர்ல. டிடிடி அப்படின்னு சொன்னாங்க, டிஃப்ளெக்டர் ட்ரெயின் டீசில்ட் டீப்பன் அப்படின்ற ஒரு மெத்தட்ல வந்து சிட்லப்பாக்கம் ஏரியா வந்து புனரமைக்கும் வேலையை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஏரி வந்து ஒரு நன்னீர் ஏரி ஆயிடுச்சு. சாக்கடை ரொம்ப இருந்த ஏரி நன்னீர் ஏரி ஆயிடுச்சு. இருபது அடிக்கு வந்து மலை போல் இருந்த கார்பேஜ் எல்லாம் போய் இப்போ வந்து பிளாஸ்டிக்ஸ் ரொம்ப குறைவான குப்பை தான் வந்து பார்க்க முடியும். இப்போ வர விசிட்டர்ஸ் போடுற குப்பை மட்டும்தான் உள்ள பார்க்க முடியும். ஏரியும் ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு அடி ஆவரேஜாக ஆழப்படுத்துனதுனால இங்க இருக்கிற தண்ணீர் பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு.
மேலும் ஏரியைச் சுற்றிலும் பல்வேறு தன்னார்வ அமைப்புகளால் பல்வேறு வகையான மரங்களும் நடப்பட்டன.
அண்டு இந்த வாட்டர் பாடியை ஒட்டி நம்மளுக்கு வந்துட்டு எந்த மரங்கள்லாம் வந்துட்டு அது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி மரங்கள்லாம் வந்துட்டு பார்த்து வச்சுருக்கோம். ஏன்னா இது சிட்லப்பாக்கம் லேக்கை ஒட்டி இருக்கிறதுனால நீர் நொச்சி, நீர் மருது, நீர் கடம்பை அந்த மாதிரி மரங்களை வச்சுருக்கோம். இது வந்துட்டு ஒன்று எரோஷனையும் அவாய்ட் பண்ணும் பண்டில், அதே சமயத்தில் வந்துட்டு உங்களுக்கு வாட்டரோட பியூரிஃபிகேஷனும் வந்துட்டு கிடைக்கும்.
மரம்லாம் வச்சனால இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து இங்கே வருது. பேர்ட்ஸும் வந்து நியர்லி இப்போ வந்து லாஸ்ட் சர்வே ஒன்று இங்கே லோக்கல் பேர்டு என்தூசியாஸ்டிக்லாம் இப்போ செக் பண்ணதில் ஒரு முப்பது வெரைட்டி மேலே இங்கே வந்து தெரிஞ்ச வெரைட்டி பேர்ட்ஸ் வருது.
அடுத்த விஷயம், சிட்லபாக்கம் லேக்கில் இரண்டு ஐலாண்ட்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இரண்டு தீவுத்திட்டோடைய நோக்கம் என்ன அப்படின்னா பல்லுயிராக்கம், பயோடைவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தலைப்பாக இருக்குது. அந்த அதில் எல்லா ஜீவராசிகளும் எப்படி இங்கே வாழ முடியும் அப்படிங்கிறதுல பறவைகள் முக்கியமாக இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இங்கே இருக்கிற தீவுத்திட்டுகள் வந்து.
சிட்லப்பாக்கம் ஏரியை சீரமைத்தது மட்டுமல்லாமல் அங்கு பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களும் ஏற்படுத்தப்பட்டன. இதனால் இந்த ஏரிக்கு வரும் மக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தது.
ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சிட்லப்பாக்கத்துடைய லேக் என்ட்ரன்ஸ் அந்த முகப்பில் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்கு மேலே ஒரு மலை மாதிரி தான் இருந்தது. அந்த இதெல்லாம் யார் அந்த பக்கம் போனாலும் மூக்கை மூடிக்கிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பர்டிகுலர் இடம் போய் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சாயங்காலத்தில் ஃபேமிலியோடு வந்து உட்காந்துக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருக்குது.
லேக் வந்து இப்போ ரெனோவேட் பண்ணி இப்போல்லாம் வந்து ஃபுல்லாக எடுத்த பிறகு இந்த லேக்னால ஆன பெரிய மிகப்பெரிய பெனிஃபிட்னு சொன்னால் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் வந்து இந்த லாரி தண்ணியை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு மாறி இருக்கு. அது எவ்வளவுனா ஒரு அப்ராக்ஸாக சொன்னால் இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஃபேமிலி இருக்காங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபேமிலி வந்து இந்த வாட்டர் ஸ்கேர் அந்த டைமில் வந்து நாங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் வந்து ஒரு லாரி தண்ணி டிபெண்ட் பண்ணி தான் இருந்தோம். ஸோ ஃபைவ் தௌசண்ட் பீப்புள் ஒரு மாதத்துக்கு கன்சியூம் எடுத்தால் கூட ரெண்டு வாட்டி வாங்கினா கூட இருபதாயிரம் லிட்டர். நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள் அந்த சம்மர் சீசனில் எவ்வளோ வாங்குவாங்கன்னு. ஸோ அதுலேருந்து நாங்கள் முழுமையாகவே இதில் வந்து மீண்டு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லலாம்.
நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கானோர் இந்த ஏரிக்கு வருகை தருகின்றனர். ஆனால் இப்போது வேறு ஒரு சிக்கல் உருவானது. சிட்லப்பாக்கம் ஏரிக்கு வருகை தரும் மற்ற பகுதி மக்கள் இங்கு மீண்டும் குப்பைகளை வீசிச் செல்வதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
லேக் அழகானனால இந்த பகுதியை சார்ந்தவங்க இல்லாமல் வெளிப்பகுதியிலேருந்து நிறைய பேர் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லா மீடியாவுமே இதை தாம்பரத்தின் மெரினா அப்படின்னு செல்லமாக்கு ஒரு டைட்டில் போட்டு ஒரு பெரிய பரபரப்புலாம் ஆச்சு ஒரு லா லாஸ்ட் மந்த்து. ஸோ இப்போ வெளி ஏரியாவிலேருந்து மக்கள் இங்கே வரும்போது அவங்களுக்கு இந்த லேக் இப்படி தான் இருந்ததுங்கிற ஹிஸ்ட்ரி தெரியாது. அது இல்லாமல் நம்மளோட ஹேபிச்சுவல் ஹேபிட்டே என்னென்னா ஏதாவது சாப்பிட்டோன்னா அந்த குப்பையை அப்படியே போட்டுடுறோம். ஸோ அந்த மாதிரி குப்பைகள் வந்து இப்போ விசிட்டர்ஸ்னால நிறைய வருது. சாப்பிட்றாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, போட்டுடுறாங்க. நம்ம பார்த்துருப்போம் இந்த ஆக்டிவிட்டி இன்னைக்கு பண்ணுறதை. அந்த மாதிரி போடுற குப்பைகளை எடுக்கிற ஆக்டிவிட்டியாக நாங்கள் சனி ஞாயிறு இரண்டு நாளுமே வந்து காலை ஏழு மணிக்கு வந்து இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஒரு இருபது பேர் வருவாங்க, அப்படியே சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இதனால் இரண்டாயிரத்து பதினாறில் அழிந்து போய் இருந்த Chitlapakkam ஏரியை மீட்டெடுக்க உருவான Chitlapakkam Rising அமைப்பு இப்போதும் அவர்களது பணிகளை செய்து வருகின்றனர். ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு ஒன்று கூடும் தன்னார்வலர்கள் இங்கு வரும் மக்கள் போடும் குப்பைகளை எடுத்து ஒரே இடத்தில் வைத்து தாம்பரம் நகராட்சி எடுத்துச் செல்ல உதவி செய்கின்றனர்.
இப்போ எந்த அளவுக்கு மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு குப்பையும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு வருத்த வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் என்ன ஆகிடுதுன்னா, கண்டிப்பாக வந்து சனி ஞாயிறில் வந்து நாங்கள் வந்து கம்பல்சரி ரெகுலராக வந்து க்ளீனிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை மீறியும் குப்பைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸை வந்து மார்னிங்ஸில் முதல் பண்ணிகிட்டு இருந்தோம். அவேர்னஸ் நல்லா க்ரியேட் பண்ணுன்றதுக்காக இப்போ வந்து சாயங்காலத்துலேயும் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ஒரு பக்கம் ஏரியின் அழகை ரசிக்க வரும் மக்கள் போடும் குப்பை கழிவுகள், மறுபக்கம் ஏரியின் வடக்கு பக்கம் இப்போதும் ஓடும் கழிவுநீர் கால்வாய்கள் Chitlapakkam ஏரியின் நிலைமையை தொடர்ந்து சீரழித்து வருகின்றன. இந்த நிலையை மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Chitlapakkam Rising அமைப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இங்கே வர சாக்கடையை வந்து டிஃப்ளெக்ட் பண்ணி ஏரிக்குள்ளே வராமல் வெளியில் அனுப்பிட்டோம். தாம்பரம் கார்பரேஷன் அந்த வர்ற சாக்கடையெல்லாம் ஒரு கலெக்ஷன் will வச்சு கலெக்ட் பண்ணி நியரஸ்ட் எஸ்டிபி எங்கே இருக்கோ அங்கே பம்ப் பண்ணி அனுப்பணும். அதுவும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வேலை. அதுவும் இன்னும் பண்ணாமல் தாமதிச்சுட்டு இருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆயிரத்தி இரநூறு மரங்கள் வச்சிருக்காங்க. வந்து ரொம்ப அழகாக பண்டை சுற்றி ஆயிரத்தி இரநூறு மரங்கள் அழகாக நேட்டிவ் ட்ரீஸ் வச்சிருக்காங்க. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணாமல் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு தண்ணி ஊத்துறதுக்கான மெத்தட் இன்னும் கிரியேட் பண்ணல. ஸோ அரசாங்கம் வந்து அந்த விஷயங்களையும் செய்யணும். இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்னதாக செஞ்சு முடிச்சுட்டு இந்த ஏரியை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு மெரினா பீச் வேடந்தாங்கலை விட ரொம்ப ரம்மியமான ஒரு பாரடைஸ் மாதிரி Chitlapakkam ஏரி மாறும். இதை பார்த்து மற்ற சென்னையில் இருக்கிற மற்ற ஏரி, மற்ற டவுனில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க ஏரியை வந்து பண்ணுறதுக்கான மோட்டிவேஷன் வந்து இன்னும் அதிகரிக்கும். Chitlapakkam ஏரி ரிவைவல் மாதிரி பல ஏரிகள் உருவாக்கப்படணும். அதுக்கு இங்கே இருக்கிற பாக்கி வேலைகளை வந்து அரசாங்கம் தயவு செஞ்சு உடனடியாக முடிச்சு கொடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு Chitlapakkam ஏரியை அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.